ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா நார்வேல உள்ள இஸ்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரில் தான் நிற்கிறோம்.
சுவாமி.
இஸ்கு இஸ்கு என்றா கேட்கிறது?
இந்த ஸ்டோர்ல உள்ள மேனேஜர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணி இங்க நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, நீங்களும் வந்து பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ மூலமா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னா நம்ப போறீங்க? சும்மா தாங்க சொன்னேன். ரியாக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக பெட்ஷீட்டு, மேட்டு, மேட்ரஸ் இதெல்லாம் வாங்க வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் வீக்காகவே ஆஃபர் போட்டிருக்காங்க. நல்ல ஆஃபர் போயிட்டு இருக்கு. வீட்டுக்கு தேவையான floor mat, bed, mattress, living room, பாத்ரூம்ல எல்லாம் டெக்கரேட் பண்ணக்கூடிய திங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ், பெட்ஷீட்டு, பெட்டு, அப்புறம் தலையணை இவ்வளோ வாங்கினோம். இங்கே ஆஃபர் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலே ஒரிஜினல் ப்ரைஸும் எழுதியிருப்பாங்க. எங்க கூடால என்னோட ஃப்ரெண்டு ஃபேமிலியே வந்திருந்தாங்க. எல்லாரும் ஹாப்பியா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். என்னையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதுங்க. அப்போ எல்லாருக்கும் டாடா.